ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்டது ஒரு கட்டு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டு, மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு வரமிளகாவை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பச்சை மிளகா ரெண்டையும் போட்டு அதையும் வதக்கிக்கலாம். கூடவே பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயத்தோட கலர் சீக்கிரமாகவே மாறிடும். ஸோ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கால் சிட்டிகை மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அளவு வெந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரை யூஸ்வலாக ஆட் பண்ணும்போது சட்டி நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அது வதங்க வதங்க ரொம்பவே சுண்டிடும். புளிச்ச கீரையோட பயன்கள் வந்து இதில் நிறைய அயன் சக்தி இருக்குது. Vitamin A, vitamin C, calcium, phosphorus இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்த சோகையை நல்லாவே ட்ரீட் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணுங்கள். கீரையை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு இது பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சீரகம் எல்லாம் போட்டுட்டு நம்ம கடைஞ்ச கீரையை மிக்சியில் அடித்தோம்ல அந்த கீரையை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சா போதும், நல்லா ரெடி ஆயிரும். சூப்பராக ஸ்பைஸியாக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா சுட சுட வடித்த சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த கீரை கடையில் வச்சு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.